சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ரெண்டு திருநங்கைகள் வந்தாங்க. அந்த ஹோட்டல்காரங்கள்ட்ட பசிக்குது எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஓனர் இல்லை, அப்படி இல்லை, நாங்கள் சாப்பாடு கொடுத்து எங்கள் வேலை போயிடும், அது போயிடும், இது போயிடும்னு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டாங்க. சாப்பாடு கேட்குறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்லி என் காது குழுந்துச்சு. என்ன கேட்டாங்கன்னு, சாப்பாடு கேட்டாங்கன்னு அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு கொடு. எப்படி நம்ம அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ரெண்டு ஜீவன் வந்து பசின்னு சாப்பாடு உணவு கேட்குது, அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க சொல்லி நாங்க என்ன சாப்பிட்டோமோ அதை அப்படியே கொடுங்க. சாப்பாடுன்னு பேருக்கெல்லாம் கொடுக்க சொல்லலை, நாங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றோமோ அதை அவங்களுக்கு கொடு கொடுக்க சொல்லிட்டு தான் அந்த பில்லை கொடுத்துட்டு தான் வந்தோம். இதெல்லாம் என்னோட பயணிக்கிறவங்க கவனிக்கணும். இதை ஏன் இப்படி செய்யறாரு, அவங்களுக்கு இதை வாங்கி கொடுத்ததுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னெல்லாம் யோசிக்கணும். இல்லைன்னா அதை தெரிஞ்சு என்ற கேள்வி கேட்டு தெரியணும். சம்பந்தமே இல்லை இல்லை அவங்க நமக்கு. எதுல சம்பந்தம்? ஆன்மாவுல சம்பந்தம். எல்லோரும் இறைவனால் படைக்கப்பட்டவங்க. அவங்களும் நமக்கு சகோதர தன்மை தான். அது நீங்களா இருக்கலாம், அவங்களா இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு ஒருவேளை உணவு நம்ம கொடுத்ததுனால நாம ஒன்றும் இந்த உலகத்தை விட்டு போயிட போறது கிடையாது. புரியுதா? அந்த அதுதான் உணர்வு. இது வெறும் சின்ன காரியம்தான், ஆனா அந்த உணர்வு செய்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம் எல்லாருக்கும் வரணும். இங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் அந்த எண்ணம் வரணும். பசின்னு ஒரு ஜீவன் வந்தால் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பசியாற்றுவதற்குரிய எண்ணம் நமக்குள்ள தோன்றணும். புரியுது என்ன சொல்றேன்? அந்த எண்ணங்கள் எப்ப நமக்கு வருதோ அப்பதான் நாம வந்து நல்ல அபிவிருத்திக்கு வருவோம். இதெல்லாம் இல்லாம அந்த இறுகி போன பாறாங்கல் மாதிரி நம்ம இருந்துக்கிட்டு எனக்கு எதுவும் நடக்கல, எதுவும் நடக்கல, எது நடக்கலன்னா எதுவுமே நடக்காது. நீ தான் இறுகி போனியே, பாறாங்கல் மாதிரி தூக்கி போட்டா உருண்டு போவ, அவ்வளவுதான். அது ஏதாவது பிரயோஜனத்துக்கு வரப்போதா? உருண்டு போனா அந்த பக்கம் போய் அந்த பாறாங்கல்லை தூக்கி அப்படி ஒருத்தன் போட்டு போயிடுவான். புரியுதா? அதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை. பிறந்துட்டோங்கிறதுக்காக வேண்டி பூமியில பிறந்துட்டா இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இப்படித்தான் ஒருத்தன் மனிதன் பிறந்த பூமியில வந்து நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உன்னால என்ன முடியுமோ, எதை செய்ய முடியுமோ அதை தேர்ந்தெடுங்க முதல்ல. அதை தேர்ந்தெடுத்து அதுல நீங்க நிக்க பாருங்க. அந்த இடத்துல உங்க பேரை முத்திரை பதிங்க. நம்மளால முடியாத விஷயத்தை தூக்கி கையில வச்சுக்கிட்டு வைய முடியல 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 முடியலன்னா எப்படி முடியும்? புரியுதா நான் சொல்றது? அது கிடையாது. ஆனா என்ன போல பரதேசிகள் என்ன சொல்லுவோம்னா, எல்லோராலையும் முடியும், எல்லோருக்கும் அந்த தன்மை இருக்கு, எல்லோருக்கும் அந்த மன வலிமை இருக்கு, அதுக்குண்டான ஆற்றலும் இருக்கு, சரியான முறையில அதை பயன்படுத்துன்னு தான் சொல்றேன் நான். நீங்க பயன்படுத்துற விதமெல்லாம் தவறாவே இருக்கு, தவறாவே இருக்கு. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் சீர்திருத்தமாவது உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. நூத்துக்கு நூறு இல்லைன்னா கூட முப்பத்தஞ்சு பர்சன்டாவது நீங்க வந்து தனி மனித ஒழுக்கத்தை வச்சுக்கோங்க. எப்படி
மனிதர்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ்
ஒரு முப்பத்தஞ்சு சதமாவது நீ தனி மனித ஒழுக்கத்துல இரு. அப்பதான் நீ பிறரை வணங்க கத்துக்கிருவ. பிறரை நீ வணங்க கத்துக்கிட்டால் உன்னை ஊரே வணங்கும். எப்படி பிறரை வாங்கன்னு வணக்கம் போட கத்துக்கிட்டா குறுகிய காலத்துல அந்த ஊரே உண வணங்கும்.
ஒரு
இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்க.
அப்படி என்னைக்காவது நீங்க முயற்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆமா, இவங்கெல்லாம் ஒரு ஆள் அவனுக்கு ஒரு வணக்கம் போடுவாங்க. அப்படித்தானே நம்ம என்றோம். இவெல்லாம் ஒரு மனுஷி, அவளை போய் நம்ம வாங்கன்னு கேட்கணுமாக்கும்? எப்படி போவோம்? வாங்கம்மா அப்படின்னு கேட்டா என்ன? இன்னொரு விஷயம் கூட, எல்லாமே வந்து நடைமுறையில் இருக்கிறதா நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் உணவை கொடுத்துட்டு கை கழுவிட்டு கிளம்பி வரும்போது என்ன சாமி கேட்டேன்?
எது வேணுமோ போதுமா?
எப்படி கேட்டேன்? முழுமையா சொல்லு.
வேறு எதுவும் வேணுமாம்மா? போதுமாம்மா?
அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து கேட்டேன். தாய்கா உங்களுக்கு ஏதாவது வேணுமா குழந்தைகா சொல்லுங்க. இல்லப்பா எங்களுக்கு போதும்பா அப்படின்னாங்க. நம்ம வாங்கி கொடுத்துங்கிற ஆணவத்துல இல்லை நான், புரியுதா? அவங்களுக்கு கொடுக்கிற மரியாதையை கொடுத்துதான் நான் கேட்டேன். அதுதான் தன்னடக்கம். புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு சோவாசாமி இவ்வளவு தூரம் இருக்கு, இன்னைக்கு நாற்பது பெர்சன்ட் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு மாதிரி இப்படி உட்கார வச்சு வருஷ கணக்குல நான் அவங்களுக்கு போதிச்சதே கிடையாது. அவங்களுக்கு போதனை கொடுத்ததே முதல்ல நாலு மாசம் தான். ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுல உட்காந்து நாலு மாசம் கொடுத்தேன் பாரு, அதுதான் அவங்களுக்கு போதனையே. அதுக்கப்புறம் இந்த பரதேசி பயணம் பண்ற ஒவ்வொரு பயணத்திலையும் என்னுடைய நிகழ்வு எப்படி இருக்கு, இப்படி நேரடியா அந்த நிகழ்வுகளை பார்த்து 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 பாடம் படிச்சுக்கிட்டவங்க அவங்க. வெளியில போனா எப்படி நடந்துக்கிறாரு, பொதுவான இடத்துக்கு போனா எப்படி நடந்துக்கிறாரு, தனிமையா இருந்தா எப்படி இருக்கிறாரு, இப்படி ஒவ்வொன்றும் கவனத்துல வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி தான் அவங்க பாடம் படிச்சாங்க. அப்படிதான் படிக்கணும். இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன எங்க பகவான் உட்கார வச்சு குச்சியை வச்சுக்கிட்டு இப்ப உங்களுக்கு மாதிரி இப்படி சொல்லியா கொடுத்துட்டு இருந்தாரு. நடைமுறையை கவனிக்கணும், அணுகுமுறையை கவனிக்கணும், செயல்பாட்டை நம்ம கவனத்துல கொண்டு வரணும், எதிர்பார்ப்பு என்ன வைக்கிறாங்கன்னு நம்ம கொண்டு வரணும். இத்தனையும் நம்ம கவனத்துல, அதுதான் கவனம்னு சொல்றது, அதுதான் சீர்திருத்தம்னு சொல்றது. இப்படி பாட்டா பாடி சீர்திருத்தம்லாம் வந்துக்கிற வர முடியாது. வந்திருக்கவா செஞ்சிருக்கீங்க? மூணு நாலு வருஷமா பாட்டா பாடுறேன், எங்க வந்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்படியே கூட நான் சொல்றேன் சாமி, இங்க இருக்கிறீங்க, இப்படியே நீங்க எல்லாரும் இங்க இருங்க, சரியா? ஒரு வேலையும் இல்லை. காலையில எந்திங்க, விளக்கமா தேடுங்க, இங்கிட்டு பெருக்குங்க, அங்க பெருக்குங்க, அங்கே அந்த மண்ணள்ளி போடுங்க, இந்த குப்பையள்ளி போடுங்க, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பரதேசி உங்களுக்கு நான் மூணு வேளை சாப்பாடு, உங்களுக்கு உடுத்துறதுக்கு துணி எல்லாம் நான் பண்றேன்னா இல்லையான்னு பாருங்க, இருந்து பாருங்க. பொய் இல்லை. அதுக்காக செல்வகுமார் மாதிரி போய் ஆனந்தாவிலையும் இதுலேயும் போய் பிரியாணி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வரணும்னா வாங்கிட்டு வர முடியாது. புரியுதா? இங்க இந்த பரதேசி என்ன சாப்பிட்றனோ அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ம் நீங்க வேணா டெஸ்ட்டுக்கு வேணாலும் இருந்து பாருங்க. மூணு மாசத்துக்கு இருப்பீங்களோ, ஆறு வருஷத்துக்கு இருப்பீங்களோ, இருந்து பாருங்க. பொய் இல்லை, நேரடியாக நடத்தி காமிக்கிறேன். என்ன வாய் திறக்க மாட்டேங்க? எதுக்கு உங்க வீட்டுக்கு போய் கஷ்டப்படுறீங்க? மசாலா இல்லை, உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, கரண்ட் பில் கட்டல, எதுக்கு வருத்தப்படுறீங்க? இருங்க. என்ன பாலியம்மா, நான் என்ன சொன்னோம்னே தெரியல. ஆ இருங்க, நாளையிலிருந்து எல்லாரும் இங்க இருக்கிறவங்க இங்க அப்படியே இருங்க, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. என்ன வாய் திறக்க மாட்டேங்க? சொல்லுங்க சாமியா.
பேர் கொடுத்துக்கிட்டு தானே இருக்குது.
இப்ப கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுதான் இறை நம்பிக்கை. இன்னும் இறை நம்பிக்கைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், குரு நம்பிக்கை. எனக்கு என் குரு தான் எல்லாமே, அதுக்கப்புறம் தான் மற்ற மயிரெல்லாம். அது சிவனா இருந்தாலும் சரி, முருகனா இருந்தாலும் சரி, எந்த மயிராண்டியா இருந்தாலும் சரி, என் குரு தான் முதல்ல. என் குருக்கு அப்புறம் தான் எல்லாமே. என் குரு தான் இவன் இவனு காட்டினாரு. இல்லைன்னா இந்த மயிராண்டி எனக்கு தெரியுமா? இந்த பொம்பளை சாமி இருக்காளுகள், அவ இவ லொட்டு லொடுக்குன்னு எல்லாம் இது தெரியுமா எனக்கு? அவர் தான் காட்டி கொடுத்தாரு. ஏ இவளுக்கு பேர் சக்கமாடா, இவளுக்கு பேரு மாரியம்மாடா அப்படின்னு. அப்ப எனக்கு அவர் தான் எல்லாமே.
அவர் மேல நான் என்னைக்கு ஒரு போது ஒரு இம்மி கடுகளவு கூட என்னுடைய நம்பிக்கை குறையாது. சண்டை போடுவேன், அது வேற, அது உரிமை. கெட்ட கெட்ட வார்த்தையில கூட திட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், புரியுதா? ஆனா நம்பிக்கை மாத்திரம் தளரவே தளராது.
எங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட நம்பிக்கை இல்லை. அதனால எங்களால் எதுவுமே செய்ய முடியல.
செய்ய முடியல, உங்களால முன்னேற முடியல.
அதான்.
அதுக்கு தான் உதாரணம் இப்படி சொல்றேன். ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? இந்த பரதேசி நம்பிக்கை வச்சிருக்கிறேன், நடத்தி காமிக்கிறேன். ஆறு மாசத்துக்கு நீ எல்லாம் இங்கேயே இரு, உனக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்.